ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து எதிரான T20 சீரீஸை நாங்கள் தாண்டா வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் ODI சீரீஸை வெல்வோம். இந்த T20 சீரீஸை 5-0ன்னு சொல்லிட்டு கட்டாயம் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா மற்றும் இங்கிலாந்து விளையாட போகிற 5 போட்டி கொண்ட T20 தொடர் குறித்து இந்திய அணியின் பவுலிங் பயிற்சியாளர் மார்னி மார்க்கல் பற்றினா சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. இங்கிலாந்து அணிக்கு ஓப்பனாக சவால் விடுற மாதிரியே பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, வர 22 இன்னொரு 4 நாள் தாங்க இருக்குது. அது பார்த்தீங்கன்னா இந்தியா வாசஸ் இங்கிலாந்து பார்த்தீங்கன்னா முதல் T20 தொடங்க போகிறாங்க. அது குறித்து மார்னி மார்க்கல் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, எங்களோட T20 அணி ரொம்ப ரொம்ப வலுவாக இருக்குது. இந்திய அணி கண்டிப்பாக இந்த சீரீஸை நாங்கள் தான் வெல்வோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இங்கிலாந்து அணி அந்த அளவுக்கு ஈஸியாக எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இருந்தாலும் இது எங்கள் பிச்சு, கண்டிப்பாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அட்வான்டேஜ் இருக்குது, ஹோம் அட்வான்டேஜ் இருக்குது. எங்கள் சொந்த ஆடியன்ஸ் கூட விளையாடும் போது இந்திய அணிக்கு எப்பவுமே ஒரு ஸ்பெஷல் ஃபீலிங் இருக்குது. சூரியகுமார் அதோட கேப்டன்ஷிப் நல்லா இருக்குது. எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே நல்ல ஃபார்மில் இருக்காங்க T20யில். கண்டிப்பாக நாங்கள் இந்த போட்டியை, இந்த சீரீஸை வெற்றி பெற்று அடுத்து ODI தொடர் வரும். அதுலேயும் எங்களோட ஆதிக்கத்தை செலுத்தி சாம்பியன் ட்ராஃபிக்கான ஸ்குவாடை இன்றைக்கி நாங்கள் கண்டிப்பாக அலௌன்ஸ் பண்ணுவோம். நீங்கள் பொறுத்து இருந்து பாருங்கள், இந்த சீரீஸும் நாங்கள் தான் வெல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்னி மார்க்கல் ஓப்பனாகவே பேசியிருக்காரு. எஸ், அவர் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி சாம்பியன் ட்ராஃபி மற்றும் இங்கிலாந்து எதிரான ODI ஸ்குவாடுக்கான ஸ்குவாடை விட போகிறாங்க டீம். கண்டிப்பாக 15 பேர் கொண்ட ஒரு குழு ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, யாரை தான் செலக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ரோஹித் சர்மாவும் செலெக்ஷன் கமிட்டியும் சேர்த்து அலௌன்ஸ் பண்ண போகிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக வெயிட்டிங்க, ஏன்னா யார் யார் செலக்ட் ஆக போகிறாங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா 5 போட்டி கொண்ட T20 தொடர நாங்கள் தான் வெல்வோன்னு சொல்லிட்டு மார்னி மார்க்கல் ஓப்பனாக பேசியிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது ஓகே தான். ஏன்னா T20 அணி இந்தியா அது பயங்கரமாக இருக்குங்க. ஏன்னா எல்லாமே யங்ஸ்டாராக இருக்காங்க. சூரியகுமார் அதோட கேப்டன்ஷிப்பாக இருக்கட்டும், ஹர்திக் பாண்டியா இருக்கட்டும், எல்லாமே அவங்களோட நல்ல பங்களிப்பு கொடுத்துட்ருக்காங்க. இந்த சீரீஸில் வேறு நம்ம யார் அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா வைஸ் கேப்டனாக கொடுத்துருக்காங்க. முதல் முதல்ல இந்திய அணிக்கு வைஸ் கேப்டனாக அக்சர் பட்டேல் இருக்கார். கண்டிப்பாக அவரோட பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்கும் இந்த தொடர்லேயும். எனக்கு வைஸ் கேப்டன் போது நிறைய பொறுப்பு வருது, கண்டிப்பாக அவரோட நல்ல பங்களிப்பு கொடுப்பார். அதனால் கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க பர்ஃபார்மன்ஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா சீனியர் பிளேயர் யாருமே இல்லை. யார் ஆல்ரெடி நம்ம ரோஹித் சர்மா, விராட் கோலிலாம் ரிட்டையர் ஆகி இதுலேருந்து ரிட்டையர் ஆகிட்டாங்க T20லேருந்து. இருந்தாலும் கில்லு கிடையாது, பும்ரா கிடையாது, சிராஜ் கிடையாது, ஒரு சீனியர் பிளேயர் போலர் பேட்ஸ்மேன் யாருமே கிடையாது. ஒரு ஸ்டார் பேட்ஸ்மேனாக முதல் ஃபுல்லாக யங்ஸ்டார். ஏன்னா நம்ம சஞ்சு சாம்சனும் சூப்பராக ஓப்பனிங்கில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அபிஷேக் சர்மா நல்லா பண்ணுறாங்க. திலக் வர்மா அவர் சூப்பராக அவரோட பெர்ஃபார்மன்ஸ் காட்டுறாரு. ஏன்னா சவுத் ஆஃப்ரிக்கா போயிட்டு 200ங்க திலக் வர்மா இருக்கட்டும், அப்புறம் நம்ம சஞ்சு சாம்சனாக இருக்கட்டும், எல்லாம் 200 வச்சிருக்காரு. அதனால் கண்டிப்பாக ஒரு நல்ல எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு பேட்டிங் போலிங் ஆல்ரவுண்டர் டீமாக தான் இருக்குது. பார்க்கலாம். நம்ம மார்னி மார்க்கல் அவசரப்பட்டு வாய் விட்டுருக்காரு. கண்டிப்பாக இந்த சீரீஸை நாங்கள் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இந்திய அணி எந்த மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், நம்ம இந்திய அணி இந்த T20 சீரீஸை வின் பண்ணுமா பண்ணாதான்? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.